எல்லையோர பகுதிகளை குறிவைத்து பாகிஸ்தான் அனுப்பிய ஐம்பது ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியிருக்கிறது இந்திய ராணுவம். தற்போது இதுகுறித்த மேலும் விவரங்களை தர இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜேஷ். வணக்கம் ராஜேஷ், நேற்று இரவு எட்டு மணி முதலே இந்த தாக்குதலானது தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய சூழலில் அடுத்தடுத்த கட்ட இந்த தாக்குதலானது தொடர்ந்து தீவிரமடைந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் மேலும் அடுத்த கட்ட நடவடிக்கை இந்திய ராணுவ தரப்பிலிருந்து என்ன எடுக்கப்பட வாய்ப்பிருக்கிறது?
வணக்கம். அதாவது பாகிஸ்தானை பொறுத்த வரைக்குமே அவர்கள் பல்வேறு தாக்குதல்களை கொடுத்தாலும் அதற்கு இந்திய தரப்பிலிருந்து பல்வேறு கட்ட பதிலடிகள் தொடர்ச்சியாக கொடுக்கப்பட்ட வண்ணம் இருக்கின்றன. தற்பொழுது கூட ஐம்பது ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தி இருக்கிறது இந்திய ராணுவம். எல்லையோர பகுதிகளை குறிவைத்து பாகிஸ்தான் நடத்திய அந்த அத்துமீறலை இந்தியா தக்க பதிலடி கொடுத்து அந்த சுட்டு வீழ்த்தியிருக்கிறார்கள். உதய்பூர், சம்பா, ஜம்மு, அக்னூர், பதன்கோட் பகுதிகளில் இந்த பறக்க விடப்பட்ட இந்த ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியிருக்கிறார்கள் இந்திய ராணுவ படையை சேர்ந்தவர்கள். பாகிஸ்தான் உடனான இந்த போரால் ஜம்மு காஷ்மீர் பகுதி முழுவதுமே இருளில் மூழ்கி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் எல்லையோர மக்களை அவர்கள் குறிவைத்து இந்த தாக்குதலை முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த தாக்குதல் தொடர்பாக இந்தியாவை பொறுத்த வரைக்குமே ஒரு விடியா இரவாகத்தான் இந்த இரவு என்பது கழிந்திருக்கிறது, நேற்றைய இரவு கழிந்திருக்கிறது. ஏனென்றால் தொடர்ச்சியாக பாகிஸ்தானுடைய தாக்குதலை எதிர்கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் தக்க பதிலடியையும் இந்தியா கொடுத்திருக்கிறது. இந்தியாவினுடைய பதிலடியை தாங்க முடியாமல் பாகிஸ்தான் திணறக்கூடிய ஒரு சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இந்தியாவை பொறுத்த வரைக்குமே பல்வேறு கட்ட நடவடிக்கைகள், பல்வேறு கட்ட ஆலோசனைகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. எந்த விதத்திலுமே அப்பாவி பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுவிடக் கூடாது என்பதில் இந்திய அரசு மிகவும் கவனமாக இருக்கிறார்கள். அதற்காக பல்வேறு கட்ட ஆலோசனைகளை அவர்கள் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகிறார்கள். இன்றைய காலை பொழுதில் கூட மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங் முப்படை தளபதிகளோடு ஆலோசனை மேற்கொண்டார். அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன செய்ய வேண்டும் என்பதெல்லாம் குறித்து அவர் தொடர்ச்சியாக இந்த ஆலோசனையை மேற்கொண்டிருக்கிறார். பிரதமரை பொறுத்த வரைக்குமே என்ன மாதிரியான நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, இதுவரைக்கும் எத்தனை பேர் பலியாகி இருக்கிறார்கள், என்ன மாதிரியான நடவடிக்கைகள் இந்திய ராணுவத்தால் ஏற்படப்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் குறித்து அவரும் தகவல் கேட்டறிந்ததாக தெரிகிறது. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்குமே பல்வேறு கட்ட நடவடிக்கைகள் அவர்கள் தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தியிருந்தாலும் இந்திய தரப்பிலிருந்து பல்வேறு பதிலடிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பல்வேறு கட்ட நடவடிக்கைகள், பாதுகாப்பு அம்சங்களை தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள். கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு விமான நிலையங்கள் மூடப்பட்டிருக்கிறது. அவசர தேவைக்காக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறார்கள். எல்லையோர இருக்கக்கூடிய அந்த மாநிலங்களாக இருக்கக்கூடிய ராஜஸ்தான், பஞ்சாப் உள்ளிட்ட இந்த மாவட்டங்களில் மின்சாரம் துண்டிப்பு என்பது செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் பள்ளி கல்லூரிகள் முழுமையாக மூடப்பட்டிருக்கிறது.
மக்கள் பாதுகாப்பான இடங்களில் இருக்க வேண்டும், அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தி பாதுகாப்பான இடங்களில் வைப்பதற்கான அந்த நடவடிக்கைகளையும் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒருபுறம் போர் தொடுத்தால் அதனை எதிர்கொள்வதற்கான அந்த தைரியத்தோடு அவர்கள் அந்த போரை எதிர்கொண்டிருக்கிறார்கள். மற்றொரு புறம் மக்கள் எந்த விதத்திலும் பாதிக்கப்பட்டுவிடக் கூடாது என்பதற்கான தகுந்த நடவடிக்கைகளை ஏற்கனவே அவர்கள் தொடர்ச்சியாக எடுத்து வருகிறார்கள். ட்ரோன் மூலமாக அவர்கள் நடத்தக்கூடிய அந்த தாக்குதல்களை எல்லாம் சுட்டு வீழ்த்தக்கூடிய அந்த சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த பாகிஸ்தானை பொறுத்த வரைக்குமே பாகிஸ்தானுடைய அந்த கராச்சி பகுதியில் இந்திய கப்பற்படை தாக்குதல் நடத்தி இருக்கிறது. ராணுவம், விமானப்படை என தொடர்ந்து தற்பொழுது கப்பற்படையும் நேரடியாக தாக்குதலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்திய ராணுவ வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு பாகிஸ்தானுடைய இரண்டு ட்ரோன்களை ஜம்மு காஷ்மீர் இருக்கக்கூடிய நௌசோரா பகுதியில் சுட்டு வீழ்த்தியிருக்கிறது. நௌசோரா பகுதியில் தொடர்ந்து பாகிஸ்தான் ராணுவத்திற்கு இந்தியா தொடர்ச்சியாக பதிலடி கொடுத்து வருகிறது. பாகிஸ்தானுடைய இந்த குண்டு வீச்சை சமாளிப்பதற்காக அங்கு பீரங்கி மூலமாகவும் ராணுவத்தினர் பதில் தாக்குதல் கொடுத்து வருகின்றனர். சுமார் நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு மேலாக இந்த தாக்குதல் நடைபெற்றதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. எல்லையோரத்தில் தற்காப்பு தாக்குதலிலும் பாகிஸ்தான் மீது தீவிர தாக்குதலையும் இந்திய ராணுவம் தொடர்ந்து நடத்தி வருகிறது. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய லாகூர், இஸ்லாமாபாத், கராச்சி, சியால்கேட், பகல்பூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இந்திய ராணுவம் நுழைந்து தீவிர தாக்குதலில் ஈடுபட்டிருக்கிறது. அதே நேரத்தில் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்குமே ஒரு மும்முனை தாக்குதலை அவர்கள் எதிர்கொண்டு இருக்கிறார்கள் என்றுதான் குறிப்பிட வேண்டும். கிழக்கு திசையில் இந்தியாவும் தென்மேற்கு திசையில் ப பலுஸ்தியானாவும் இருமுனை தாக்குதல்கள் என்பது பாகிஸ்தான் மீது தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருகிறது. ஏற்கனவே மோசமான ஒரு பொருளாதார நிலையில் அரசியல் ஸ்திரத்தன்மையில் பாதிக்கப்பட்டு வரும் பாகிஸ்தானுக்கு இந்த தாக்குதல் என்பது ஒரு பெரிய சிக்கலை உருவாக்கி இருக்கிறது. பாகிஸ்தான் ஏவி இருக்கக்கூடிய பெரும்பாலான ஏவுகணைகளை இந்தியா வெற்றிகரமாக தடுத்து விட்டது. ஆனால் பாகிஸ்தானால் இந்தியாவின் ஏவுகணைகளை தகர்க்க முடியாத ஒரு சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் உலக நாடுகளை பொறுத்த வரைக்குமே இந்தியா எடுக்கக்கூடிய அத்தனை நடவடிக்கைகளுக்கும் அவர்கள் தங்களுடைய ஒப்புதலையும் சம்மதத்தையும் தெரிவித்திருக்கிறார்கள். இந்தியாவுடன் நாங்கள் எப்பொழுதுமே துணை நிற்போம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அவர்கள் தெரிவிப்பதற்கான ஒரு முக்கிய காரணம் இருக்கிறது. என்னவென்றால், அதாவது இந்தியா எடுக்கக்கூடிய ஒவ்வொரு நடவடிக்கையுமே அவர்கள் பல்வேறு கட்ட ஆலோசனைகளை ஏற்படுத்தி கொண்டுதான் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை பாகிஸ்தான் மீது எடுக்கிறார்கள். ஆனால் பாகிஸ்தான் அப்படி கிடையாது. எடுத்த உடனேயே தாக்குதலை அவர்கள் மும்முரமாக இந்தியா மீதான அந்த தாக்குதலை தொடுக்கும் பொழுது இந்தியா பதிலடி கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறதன் காரணமாகத்தான் அனைத்து நாடுகளுமே இந்தியாவுக்கு உறுதுணையாக நிற்கிறது. தனலட்சுமி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜேஷ்.